ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, எந்த பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே, எங்கள் ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
வாழ்வின் ஊற்றாகிய இறைவா, இந்த அருமையான நேரத்திற்காக உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கு நன்றி நன்றி கோருகின்றோம் ஆண்டவரே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு இறைவசனம் இருபது. எங்கு இரண்டு அல்லது மூன்று பெயர்கள் என திருநாமத்தெடுத்து கூடி ஜெபிக்கின்றார்களோ அவருடைய மத்தியில் வாசம் செய்கின்ற இந்த திருவாய் மலர் அன்பு இயேசுவே, உமது வல்லமையான பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த சிறிது நேரம் உம்மோடு உறவாடவும் உம்மோடு பேச வந்திருக்கின்ற எமது ஒவ்வொரு சகோதர சகோதரி உமது வல்லமையில பரிசுத்த கரங்களில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. எமது வாழ்வில் நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் விமர்சனங்களையும் உமது பரிசுத்த கரங்கள் சமர்ப்பிக்கின்றோம். உம்மை நாடி தேடி வந்த எண்ணற்ற நோயாளிகளையும் பிணியாளர்களை குணப்படுத்தினீரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே.
போற்றுகிறோம்,
கானாவூர் திருமணத்தில் தண்ணீர் ரசமாக மாற்றியவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம் அப்பா,
ஐந்து அப்பங்களை கொண்டு ரெண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவு அளித்தீரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே.
போற்றுகிறோம் அப்பா,
முப்பத்தெட்டு ஆண்டுகளாக முடக்குவாதமற்றவரை குணப்படுத்தினீரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம் அப்பா,
பதினெட்டு ஆண்டுகளாக பேய் பிடித்த மகளை குணப்படுத்தியவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம் அப்பா,
நயினூர் இளைஞனுக்கு உயிர் தந்தீரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே.
போற்றுகிறோம்,
இறந்து போன சிறுமிக்கு உயிர் அளித்தவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்,
இறந்து போன லாசருக்கு உயிர் அளித்தவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்,
இரக்கம் தருணத்தில் இருந்த நூற்றுவர் தலைவனுடைய மகனை குணப்படுத்தியவரே, உம்மை போற்றுகிறோம் அப்பா.
போற்றுகிறோம் அப்பா,
கடல் மீது நடந்து அதிசயம் செய்தவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்,
காற்றையும் கடல் கொந்தளிப்பையும் அமைதி பெற செய்தவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம் அப்பா,
பத்து தொழுநோயாளிகளை குணப்படுத்தியவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம் அப்பா,
பிறவிலேயே பார்வையற்றவனுக்கு பார்வையளித்தவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்.
நடக்க இயலாதவர்களை நடக்க செய்தவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்.
முடக்குவாதமற்றவர்களை குணப்படுத்தியவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்.
காது கேளாதவரை கேட்க செய்தவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்.
பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் வருந்திய பெண்மணியை குணப்படுத்தியவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்.
பேதுருவின் மாமியாரை குணப்படுத்தியவரே, உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம் அப்பா.
கள்வனுக்கு வான்வீட்டை அளித்தவரே, உம்மை போற்றுகிறோம் அப்பா.
போற்றுகிறோம் அப்பா.
வாழ்வின் ஊற்றாகிய இறைவா, உம்மை நாடி தேடி வந்த அனைத்து நோயாளிகளை நீ குணப்படுத்தினீரே. இப்பொழுது உம்மை சந்திக்க, உம்மோடு உறவாட நாங்கள் வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உமது வல்லமையுள்ள பரிசுத்த கரத்தினால் தொட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அருட்தந்தை மார்ட்டின் அவர்கள் சொன்னார்கள், தாயினுடைய அன்பை பற்றியும் தாயினுடைய மேன்மை பற்றியும் தாயினுடைய துயரங்களை பற்றியும் அழகாக விவரித்தார்கள். அதற்கு முன்பாக அருட்தந்தை ரொசாரி அவர்கள் திருப்பலிக்கு முன்பாக லூக்கா ஒன்னு முப்பத்தி எட்டில் வசனத்தின்படி சொன்னார்கள். அன்னை கன்னிமரியாள் சொன்னார்கள், இதோ நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னார்கள். மனித குலத்தின் மீட்புக்காக தம் ஒரே திருமகனை பெற்றெடுப்பதற்காக இறைவனுடைய சித்தத்தின்படி நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னார்கள். ஆகையால் இன்றைய நற்கருணை விழாவினுடைய மைய கருத்து என்னவென்றால் தாயினுடைய உயர்ந்த பண்புகள்.
நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சர்வ புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த வியப்புக்குரிய திருஅருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திரு உடல் திரு ரத்தமாகிய இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் உம்மை நன்றாடுகின்றோம்.
ஆமென்.